Hello friends, welcome to Mama with Annakkili YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நம்மளோட தேர்ட்டி டேஸ் வெயிட் லாஸ் சேலஞ்சில் இன்றைக்கி டே டுவெல்ல இருக்கோம். எல்லாரும் கரெக்டாக வெயிட் லாஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி மார்னிங் டீடாக்ஸ் வாட்டர், ஒரு சூப்பரான டீடாக்ஸ் வாட்டர் தாங்க எடுத்துக்கிறேன். இது எல்லாருக்கும் செட் ஆகுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்குது. நல்லாவே வெயிட் லாஸ் ஆகுது. வேறு ஒன்றும் இல்லைங்க, மல்லி, வெந்தயம், ஓமம், கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு கருஞ்சீரகம், இதை நைட்டே வந்து தண்ணியில் ஊற போட்டுறணும். அது கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே நைட்டு தண்ணியில் அப்படியே வெறும் பச்சை தண்ணியில் போட்டு சோக் பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் கொதிக்க வச்சு அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி வந்து குடிச்சிருவேங்க. அம்மா வந்து சுகர் பேஷண்ட் அப்படிங்கிறதுனால அவங்களுக்காக வெந்தயம் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து ஃபேட் லாஸ் பண்ணுறதுக்கும் தைராய்டு ப்ராப்ளத்துக்கும் எல்லாத்துக்குமே சேர்த்து வந்து அந்த மல்லி, ஓமம் எல்லாமே வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கருஞ்சீரகம் வந்து மரணத்தை மட்டும்தான் தடுக்கும், அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது மாதிரி சொல்லுவாங்க. கருஞ்சீரகத்துக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்குது. அதுக்கான பொடியெல்லாம் கூட நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த பவுடர் ரெசிபி எப்படி பண்ணுறதுங்கிறது எல்லாமே கூட டீட்டெயிலாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் அளவு கரெக்டாக சொல்லணும். அதுக்காக இன்றைக்கி பசங்க ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்காக இது தான் கேட்டிருந்தாங்க. புளியோதரையும் உருளைக்கிழங்கு வறுவலும் கேட்டிருந்தாங்க. நான் புளியோதரை மிக்ஸ் எப்போதுமே கொஞ்சம் நிறைய பண்ணி வச்சுப்பேன். அதனால தான் கொஞ்சம் நிறைய எண்ணெய் விட்டுருக்கேன். ஏன்னா நல்லெண்ணெயில் கொஞ்சம் புளியோதரை மிக்ஸ் வந்து கொஞ்சம் புளி எல்லாமே ஊற்றுறோம், பவுடர்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டு கொஞ்சம் நிறைய செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த வாரத்தில் என்னைக்காவது இடையில கேட்கும்போது அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதோட மட்டும் இல்லாமல் என்னோட பெரியம்மா வந்து இன்றைக்கி புளியோதரை செய்கிறல்ல எனக்கும் கொடுத்து விடு அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, அவங்களுக்கும் சேர்த்து தாங்க இன்றைக்கி நான் செஞ்சிட்ருக்கேன். அதனால் கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியில் எண்ணெய் ஊற்றி நிறைய பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேருக்கு தெரியும் புளியோதரை அப்படின்னாலே கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது. அப்போ தான் கெட்டும் போகாது, அந்த மிக்ஸு வந்து கெட்டு போகாது. அதை தூக்கி அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். புளியோதரைக்கு வந்துட்டு நான் வந்து அப்படியே ஸ்ரீரங்கம், நம்ம திருச்சி ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவில் புளியோதரை ரெசிபி அப்படியே பண்ணுவேங்க. ஒரு நாள் வந்து நான் கோவிலில் உள்ள அந்த அந்த சாப்பாடெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அவங்கக்கிட்ட நான் கேட்டுட்டு வந்தேன், அந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு கேட்டுட்டு வந்தேன். அதை வச்சு தான் இப்போ ரெகுலராக கிட்டத்தட்ட நாலு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். எங்கள் மேல் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் இன்றைக்கி என்ன கவிதா புளியோதரையா ஒரே கம கமக்குது அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு வாசனை மேல் வீட்டு வரைக்கும் போகும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கான ரெசிபி வேணும்னா கேளுங்க, நான் வந்து கண்டிப்பாக அடுத்து புளியோதரை செய்யும்போது உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், ஓகேங்களா? பசங்களுக்கு உருளைக்கிழங்கு வறுவல் வந்து புளியோதரை, லெமன் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதனால் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் தான் பண்ணிகிட்ருக்கேன். இதில் நான் துளி அளவு கூட தொட்டு பார்க்க மாட்டேன், டேஸ்ட்டு மட்டும் உப்பு இருக்கான்னு பார்ப்பேன், அவ்வளோதான். என்ன ஒரு கிழங்கு வகைகள் செஞ்சாலும் இந்த மாதிரி பூண்டு வந்து சப்ளிமெண்ட்ரியாக கொடுக்கறது ரொம்பவே நல்லது. மேக்ஸிமம் டயட்ல டய வெயிட் லாஸில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க பூண்டு வந்து சப்ளிமெண்ட்ரியாக எது எதுக்கெல்லாம் எடுத்துக்க முடியுமோ அது அதுக்கெல்லாம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. குழம்பு வைக்கும்போது, ஒரு பொரியல் பண்ணும்போது ஒரு சாம்பாருக்கு கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னா ரெண்டே ரெண்டு பூண்டு பல்லை வந்து உரிச்சு போட்டு வேக வைக்கலாம். அந்த பருப்பு கூட வந்து வேக வைக்கலாம். ஏன்னா பருப்பு வந்து கேஸ் இல்லையா, அதுக்காக பூண்டை வந்து ஒரு ரெண்டு மூணு பல்லு, ஏன்னா பருப்போட வேக வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பூண்டோட ஸ்மெல்லு தெரியாது. அதுக்காக ஓட்ஸில் கூட நம்ம ஓட்ஸு கஞ்சி செய்கிறோம்ல, அதில் கூட ரெண்டு மூணு பல்லு வந்து பூண்டு வந்து சேர்த்து வேக வைக்கலாம். இன்றைக்கி நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எனக்காக வந்து ஓட்ஸ் தாங்க பண்ணிகிட்ருக்கேன். முன்னெல்லாம் புளியோதரை செஞ்சேன் அப்படின்னா அதையே அள்ளி வச்சு காலையில் நானே சாதத்தை போட்டு வ வெளுத்து கட்டி சாப்பிட்டுட்டு இருப்பேன். இப்போல்லாம் அப்படி இல்லை, ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால டேஸ்ட்டு கூட பார்க்கலங்க. லைட்டாக எடுத்து டேஸ்ட்டு கூட பார்க்கல, உப்பு உரப்பு கூட பார்க்கல. ஏன்னா நமக்கு தெரியும்ல, ஓகே இந்த அளவுக்கு போட்டோன்னா இந்த டேஸ்ட் இப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியும்ல. நிக்கில மட்டும் கூப்பிட்டு கரெக்டாக இருக்காப்பா, உப்பு உரப்பெல்லாம் ஓகேவாப்பா அப்படிங்கிறது மாதிரி கேட்டேன். நல்லா இருக்குமா அப்படின்னு குழந்தை சொன்னால் சரி ஓகேன்னு சொல்லிட்டு பசங்களுக்கும் கொடுத்து விட்டுட்டு பெரியம்மா வீட்டுக்கும் கொடுத்து விட்டுட்டு மிச்சத்தை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து இன்றைக்கி ஓட்ஸ் கஞ்சி தாங்க செஞ்சிட்ருக்கேன். கொஞ்சம் பொரியலும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி. அம்மா வந்திருக்காங்கல்ல, நான் மட்டும் நான் கூட ஓட்ஸ் மட்டும் வச்சு குடிச்சுப்பேன். அம்மா வந்திருக்காங்க அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் பொரியலுமே எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அவங்க கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்க்காக தானே வந்திருக்காங்க. காய்கறிகள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அது ஓட்ஸில் பெருசாக ஒன்றும் ஸ்ட்ரென்த் இருக்கா அப்படிங்கிறது மாதிரி கிடையாது. ஒரு ஹெல்த்துக்காகவும் சுகர் பேஷண்ட்டு குடிக்கிறது, வெயிட் லாஸில் உள்ளவங்க கொஞ்சம் கார்போட லெவல் கம்மியாக இருக்குங்கிறதுக்காக சாப்பிட்றது. அதுக்காக நான் பாதாமை கொஞ்சம் அதில் கொட்டி கொட்டியாக நறுக்கி போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கேரட் பொரியலுமே கூட பண்ணி கொடுத்தேன். நானும் மாமாவுமே ஆளுக்கு ஒரு பவுல் அதில் எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டோங்க. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இப்படி தான் போச்சு. மதியத்துக்கு தான் வத்த குழம்பு பண்ணிகிட்ருக்கேன். மேக்ஸிமம் அன்னைக்கு ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, எனக்கு அடிக்கடி வயிறு வலி வருது சிஸ்டர், என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படிங்கிறது மாதிரி கேட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து மணத்தக்காளி வத்தல், மணத்தக்காளி கீரைன்னு கடையில் கீரை கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க சிஸ்டர். நீங்கள் டெய்லி வந்து மணத்தக்காளி கீரை வாங்கி செஞ்சு சாப்பிட முடியாது அப்படின்னா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி மணத்தக்காளி வத்தல்னு விற்கும். அந்த வத்தல் கூட வயிற்று புண்ணுக்கு ரொம்பவே நல்லது. அல்சர் பெயின் எல்லாத்துக்குமே வந்து அந்த மணத்தக்காளி கீரையோ மணத்தக்காளி அந்த வத்தல் வந்து வயிற்று புண்ணு ஆற்றும் அப்படிங்கிறது மாதிரி சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், நான் பூண்டையுமே கூட எவ்வளோ ஒரு கை அளவுக்கு வந்து உரிச்சு போட்டிருக்கேன். பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் உரிச்சு போட்டு வச்சாதான் வத்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வத்த குழம்புக்கு நம்ம நார்மல் குழம்பை விட எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு ஸ்பூன் வந்து கொஞ்சம் கூட கொஞ்சம் ஊற்றணும், நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம டயட்டில் இருக்கோம் அப்படிங்கிறதுனால நம்ம எண்ணெயோட அளவை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி தான் வச்சிட்ருக்கேன். நான் வந்து நல்ல தண்ணி ஊற்றி வந்து சுடு தண்ணியில் நல்லா ஒரு அலசு அலசிட்டேங்க. சுடு தண்ணி ஊற்றி அந்த வத்தலுக்கு உள்ள ஏதாவது கல் மண் ஏதாவது இருக்கும்ல, அந்த அதெல்லாமே நல்லா அலசி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் தக்காளி பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு சோம்பு வெங் சோம்பும் வெந்தயமும் போட்டு தாளிக்கணும். சோம்பு வெந்தயம் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்ல நிறைய பூண்டு, கொஞ்சம் பெரிய சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா தூள் போட்டிருக்கேங்க. வத்தலை போட்டு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச மசாலா தூள் போட்டு அதுக்கப்புறம் புளித்தண்ணி ஊற்றிடும். புளித்தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றி கொதிக்க வைக்கணும். அந்த மாதிரி தான் வந்து வத்த குழம்பு பண்ணணும். லாஸ்ட்டில் வந்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் கேரட் பொரியல் பண்ணி அடுத்த கையோடையே வந்துட்டு அடுத்த சமையலுக்கு ஆரம்பிச்சிட்டேன். ஓட்ஸை குடித்தேன். அதோடு இந்த கீ காயெல்லாம் வலித்து ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் பொரியல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மேக்ஸிமம் வந்து ஒரே பாத்திரத்துலேயே நான் எல்லாத்தையுமே செஞ்சுப்பேங்க. அடுத்தடுத்து அந்த பொரியலெல்லாம் எடுத்து ஒரு கிண்ணத்தில் வலிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்த பொரியல் பண்ணணும் அப்படின்னா அதுலேயே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நான் பண்ணிப்பேன். ஏன்னா கொஞ்சம் பாத்திரம் விளக்குற வேலைகள் வந்து மிச்சமாகும் அப்படிங்கிறதுனால. நிறைய பாத்திரம் இருந்தால் டிஷ்வாஷரில் போட்டுருவேன். கொஞ்சமாக இருந்துச்சு அப்படின்னா கையிலேயே விளக்கிடுவோம் இல்லையா. டிஷ்வாஷரில் போட்டாலே மாமா வந்து திட்டு அம்மா வந்து திட்டிகிட்டே இருப்பாங்க, எதுக்கு வந்து டிஷ்வாஷரில் போடுற, கையில் விளக்கு கையில் விளக்கு, கரண்ட்டு பில் அதிகமாகுதில்ல அப்படிங்கிறது மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறது, எல்லா வேலையும் பார்த்துட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அதையும் போய் பார்க்கணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. அதுக்காக நான் வந்து டிஷ்வாஷர் வாங்கினேன். லிங்க் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் அதை பற்றின டீட்டெயிலும் கூட டிஷ்வாஷர் பற்றி நான் அடுத்த ஒரு லாங் வீடியோவில் வந்து கொடுக்குறேங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு என்னென்னா சூப்பராக சுட சுட சாதம், அப்புறம் வந்து சுண்ட வத்தலும் மணத்தக்காளி வத்தலும் போட்ட வத்த குழம்பு, அப்புறம் வந்து சவுசவுக்கா பாசிப்பருப்பு போட்ட கூட்டு, சிகப்பு பொன்னாங்கண்ணி பாசிப்பருப்பு போட்டு கொஞ்சமாக பாசிப்பருப்பு போட்டு கடையல் பண்ணியிருக்கேன். காலையில் நம்ம ஓட்ஸ் கஞ்சிக்கு வச்ச கேரட் பொரியல், நல்லா தேங்காய்லாம் துருவி போட்ட கேரட் பொரியல். இது தாங்க மத்தியானம் சாப்பாடு. சூப்பராக இருந்தது, அட்டகாசமாக இருந்தது. சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை நல்லா கடைஞ்சு இன்னைக்கு ஒரு சில டைமில் எனக்கு வந்து கீரை வந்து கடுத்து போயிடும். இன்றைக்கி வந்து கடுத்தே போகலை, நல்லா டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருந்தது. நான் இந்த கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு சாதம் வச்சுப்பேங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா எனக்கு பசிக்காது. நான் இன்னுமே எடுத்து வச்சுக்க மாட்டேன். ஏன்னா நான் காயோட அளவுகள் எல்லாமே அதிகமாக வச்சுக்கிறேன்ல, அதனால இதுவே எனக்கு வந்து ஃபில்லிங்காக இருக்கும். நான் இதுலேயுமே என்ன பண்ணுவேன்னா முதல்ல காய்க சாதத்துக்கு தொட்டுக்கிட்டு காய் சாப்பிட மாட்டேன், காய்க்கு தொட்டுக்கிட்டு தான் சாதம் சாப்பிடுவேன். அதனால காய்கறிகள் எல்லாம் சாப்பிட்டுட்டு எனக்கு ஒரு சில டைம் வந்து ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து சாதம் வந்து கூட மிஞ்சி போயிடும். அதை கூட நான் எடுத்து கழனி வாளியில் போட்டுருவேன். ஆனால் காய் வந்து மிஞ்சாது. எல்லா காயுமே கஷ்டப்பட்டு வாங்கி சமைக்கிறோம் இல்லையா, அதனால நான் வந்து சாப்பிட்ருவேன். வெயிட் லாஸில் இருக்கிறதுனால கார்போஹைட்ரேட்டோட அளவை கம்மி பண்ணிக்கிறதுக்காக சாதத்தை வேணும்னா கூட நான் வந்து குறைச்சிப்பேன். ஆனால் காய்கறிகளை வந்து நிறைய வச்சு சாப்பிடுவேன். இன்றைக்கி வந்து ஈவினிங் ஒரு மூணு நாலு மணியை போல் நான் வந்து காலையில் ஓட்ஸ் குடித்தேன் அப்படிங்கிறதுனால ஒரு மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டேன். மூணு மணியை போல் மாமா வந்து எனக்கு வந்து இளநீ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி காலையிலையும் ஓட்ஸ் குடிச்சு சீக்கிரம் சாப்பிட்டாச்சு இல்லையா, அதனால் ஒரு மூணு மணிக்கு நம்ம வந்து இந்த இளநியை நல்லா அந்த வழுக்க தேங்காய் எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு நைட்டு டின்னரையே முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் நான் வேறு எதுவுமே சாப்பிடலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம மாமாவை தன்னைக்கிளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.